ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ வந்து நம்ம சாமை அரிசியில் ஒரு காலை டிஃபன் செஞ்சுக்கலாம். நான் இது அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரை கிலோ அரிசியும் அப்படியே ஃபுல்லாக போட்டுக்கலாம். இதால் 2.5 வரும் இந்த ஆழாக்குக்கு. Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாமை அரிசி வச்சு ரேஷன் அரிசி வச்சு ஒரு காலை உணவு செஞ்சுக்கலாம். நான் அரை கிலோ ரேஷன் அரிசி சாமை அரிசியும் ஒரு ஆழாக்கு ரேஷன் அரிசியும் எடுத்திருக்கேன், இட்லி அரிசி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 முறை கழுவிட்டு நல்ல தண்ணி 6வது முறை ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ மூடி வச்சுக்கலாம். ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். வெந்தயம் வந்து ஊற வச்சுட்டேன் 1.5 ஸ்பூனு. உளுந்து வந்து அரைக்கிறதுக்கு முன்னே போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் 1.5 ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுருக்கேன். 3/4 கப்பு உளுந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு 6 மணி நேரம் ஆகிடுச்சி. உளுந்தை ஃபஸ்ட்டு அரைக்கலாம். சாமை அரிசியும் ரேஷன் அரிசி ஒரு டம்ளரும் போட்டிருக்கேன். சாமை அரிசி மாவு அரைச்சி வச்சோம். இப்போ மாவு புளிப்பாயிடுச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், காலையில் செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாமை அரிசி மாவு அரைச்சி வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், நல்லா பொங்கிடுச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நான் ஒரு தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி ஆவியில் தண்ணி சுட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். இது கம்மியாக ஊற்றினாலே புஷ்ஷுன்னு மேலே வந்துடும். நம்ம வச்சுக்கலாம். இட்லி ஊற்றி வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இட்லி வெந்துருச்சு, எடுத்துக்கிட்டோம். அதை பாருங்கள், நல்லா எடுக்க வருது. இட்லி ஒவ்வொன்றும் எப்படி பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அடுத்தது தோசை ஊற்றிக்கலாம். தோசை கல்லை சுட்டுக்குச்சு, காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். சாமை அரிசி இட்லி, சாமை அரிசியில் தோசை சூப்பராக வரும் எப்பயுமே. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். தோசை சூப்பராக வந்துருச்சு. இப்போ தோசை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு முட்டை தோசை ஊற்றிக்கலாம்.
முட்டை தோசை வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். நான் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். சாமை அரிசி, ரேஷன் அரிசி வச்சு இட்லி தோசை சூப்பராக வருது பாருங்கள். முட்டை தோசையும் ஊற்றிட்டேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாமை அரிசி இட்லி தோசை சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் சாப்பிட வாங்க. என்னோடய சேனலை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.